எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல நன்றி சொன்னா படத்தோட தயாரிப்போடு சார் நன்றி சார் என்ன ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை பண்ணாரு என்னால இல்லை ஒரு ஃபைனான்ஸ் ரீதியாக எல்லா வீட்டுலயும் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த படத்தை பண்ணாரு அதுக்காக இந்த படம் ஓடணும் சார் கண்டிப்பாக இப்போ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தீக்குளிக்கும் பச்சை மனம் படத்தை வந்து பிரச்சனை ஹீரோ அவர் சொன்ன மாதிரி சார் சொன்ன மாதிரி வினி சார் டைரக்ஷன் பண்ணார் அதில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ண நாங்கள் அவரோட ஃப்ரெண்டு கேரக்டர் ரூபா சம்பளம் தரேன் அப்படின்னாரு சரி ஓகேங்க ரொம்ப வருஷம் விட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கு கான்டெக்ட் இடலாமா அஞ்சாறு விட்டு ஒரு ஃபோன் வந்தது அந்த வாய்ஸ் அந்த வாய்ஸ் கேட்டு தான் நான் வந்து பேர் கூட கேட்டேன்னா வினி சார் எப்படி இருக்குது ரொம்ப சாட் ஏன்னா நான் பழசை மறக்க மாட்டேன் நமக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா நான் மறக்க மாட்டேன் அதுக்கப்புறம் நான் பேச ஆரம்பிச்சு சரி வாங்க சார் நேரில் மீட் பண்ணலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் லைன் சொன்னார் அவரோட பிரச்சனையே சொன்னார் ஓகே படம் பண்ணலாம் சார் நீங்கள் படம் ஸ்டார்ட் பண்ணுங்கள் பண்ண படம் தான் எனக்குறோம் இந்த படத்தில் நடித்த எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிக்கிறேன் மேடம் உங்களதம் அப்புறம் அறிவுபாலா சாந்தியக்கா நிறைய பேர் பேருக்காங்க மதுவம்பட் சார் வந்து அவர் சார் சொன்ன மாதிரி அவருக்கு வயசு ஆகலங்க எனக்கு ஒரு கதை சொல்லியிருக்காருங்க டேரக்ட் பண்ண போகிறாங்க சொல்லிட்டேன் சார் சாரி சார் உங்களுக்கு தெரியாங்க சரியான கதை சொல்லியிருக்கேன் சூப்பர் கதை சொல்லியிருக்கேன் இந்த படம் சீக்கிரம் நானும் கண்டிப்பா பண்ணுவோம் சரிங்க சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி ஏன்னா பயங்கர சப்போர்ட் பண்ணிருக்காங்க இந்த படத்தை பண்ணி நானும் சார் சொன்ன மாதிரி சார் நான் எங்கே சார் சம்பளம் பிக்ஸ் பண்ணுறேன் என் சம்பளம் தான் வெளியில் இருக்கிறவங்க எல்லாரும் பிக்ஸ் பண்றாங்க என் சம்பளம் எனக்கு எவ்வளோன்னு தெரியாது சார் இந்த சுச்சுவேஷன்ல தான் போயிட்டு நீங்க சொன்ன மாதிரி நாங்க எல்லாம் சம்பளம் சம்பாதிச்சு நீங்களே அனுப்புங்க சார் யார் ஒரு அனுப்புங்க நல்ல கதை கொடுத்து சொல்ற சம்பளத்தை நீங்களே வாங்கி கொடுத்துருங்க அதை கேட்டாதான் இங்க எதிரி ஆயிரும் அதான் உண்மை இப்ப நம்ம வந்து நேத்து முந்த நாள் வரல யார் ஒரு நாள் இன்னொரு நாள் பேசுனாங்க என் அஸ்டண்டு என்கிட்ட ஒரு ஒரு மூணு நாலு லட்சம் ஒர்க் பண்ண ஒரு தம்பி ஒருத்தான் ஹீரோ பண்ண புறம் ரொம்ப நல்ல விஷயம்ல போய் பண்ற கூட இருக்கும் ஆனா அதுல ரெண்டு நாள் ஒர்க் பண்ணி ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அது நல்லா இருக்கும் சரி ஓகே நான் யாராவது இவ்வளவு பேருக்கு போகிறோம் படம் அப்படி அந்த தான் நான் ஏழு லட்சம் கிட்ட எத்தனை வச்சு இது என் படம் நான் தான் வரணும் இல்லைன்னா தப்பு நீங்களே நான் தப்பா இது என்னோட படம் எனக்கு அவங்க சொன்னாங்க நாங்கள் வந்துட்டோம் நான் சொல்லிட்டேம்மா இன்னைக்கு பெரியவங்க இருக்காங்க அவங்க இதுல சொல்லிட்டோம்னா எனக்கு எவ்வளோ பேர் பணம் தரணும் தெரியுங்களா லிஸ்ட் எடுத்து கொடுக்கட்டுங்களா உங்களால வாங்கி கொடுக்க முடியாது நான் சார் உங்களுக்கு எடுத்த என்ன கொடுக்க கண்டிப்பா கொடுக்க இப்படி பேசாரு நாங்கள் சப்போர்ட் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம் என்ன பொறுத்த வரைக்கும் நான் எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு இன்னைக்கு ஐம்பது அறுபது கோடி சம்பளம் வாங்குற டைரக்டருக்கு கூட எங்கிருந்து ஆரம்பிச்சாங்க நீங்க எல்லாரும் ஒரு முடிவு சரிங்களா இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் இந்த ஆச்சு பேசலை விமர்சனம் அப்படியே ஃப்ரீயாக விட்டுருவோம் பேசணும் பேசணும் கடவுள் பார்த்துக்குவோம் அவ்வளோதான் நான் எதுவும் பேசுகிறேன் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை எப்படியாவது நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும் உங்களோட ஆதரவு எங்களுக்கு வேணும் ரொம்ப நன்றி எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க எனக்கு ஆறு முப்பதுக்கு ஃப்ளைட்டு நான் பெங்களூர் போகணும் தான் நான் நாலரை மணிக்கு போனேன்னு தான் ஒரு ஆஃப் அன் அனவர் எக்ஸ்ட்ரா இருக்குது ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தேங்க் யூ தேங்க் யூ